இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கும்ப ராசி சதை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாத ராசி பலன்களுக்கு நம்ம தெளிவா பார்க்க போறோம் இந்த செப்டம்பர் மாதம் உங்களோட வாழ்க்கையில எத்தகைய மாற்றங்களை கொடுக்க போது என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் யார் யார் மூலமாக என்ன கிடைக்கும் அப்படின்றத தெளிவா பார்க்கலாம் வாங்க கும்பம் காலபுருஷனுக்கு லாபஸ்தானமா வருங்க அச்சரங்களை பொறுத்த வரைக்கும் சதயம் கும்பத்துல இரண்டாவது லட்சமா வரும் இதோட அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது ராகு பகவான் தான் ராகு ராசிக்குள்ள உட்காந்து இருக்கேன் நட்சத்திராதிபதி ராசிக்குள்ளேயே உக்காஞ்சே குருப்பாறையை வாங்கி இருக்கிறது சிறப்புதான் என்ன ஒண்ணு ஒரே குறை ராசிக்கு ரெண்டுல சனி எட்டாம் இடத்துல சொல்வான் கடந்த காலங்கள்ல பார்க்கும்போது பேச்சாலதான் பிரச்சனை வந்திருக்கும் குடும்ப வாழ்க்கையில கருத்து வேறுபாடுகள் வருமானம் பற்றாக்குறை எவ்வளவு சம்பாதித்தாலும் எவ்வளவு செய்தாலும் நல்ல ஒரு பெயர் கிடைக்காம போறது குடும்பத்துல எதைக்கெடுத்தாலும் ஒரு சண்டை வீண் வாக்குவாதம் வேலை சேடத்துலையும் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் கருத்து வேறுபாடுகள் ஒரு சிலருக்கு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட வழியிலையும் ஒரு சிலருக்கு ஏதாச்சும் வண்டி வாகனங்கள் சார்ந்த வழியிலையும் பிரச்சனைகள் வந்திருக்கும் ஏன்னா இந்த சனி செவ்வாய் ரெண்டாம் இடம் எட்டாம் இடம் தொடர்பு கொள்ளும் போது இது மாதிரியான வழியிலதான் பிரச்சனைகளை கொடுப்பாங்க சரிங்களா அப்போ ஹெல்த்த பாதிச்சிருப்பார் ஒரு சிலருக்கு குடும்ப வாழ்க்கையை பாதிச்சிருப்பார் ஒரு சிலருக்கு வேலை ரீதியாக பிரச்சனையை கொடுத்திருப்பார் எனதான் நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சாலும் கஷ்டப்பட்டு ஓடினாலும் கஷ்டப்பட்டு முயற்சி செய்தாலும் முன்னுக்கு வர இயலாத தன்மைகளை கொடுத்திருப்பார் வருமானத்திலும் பற்றாக்குறைகள் அப்படின்றது இருந்துகிட்டுதான் இருந்திருக்கும் சரிங்களா மேலும் ராசிக்கு நான்காம் அதிபதி சுகாதிபதி ஆறாம் இடத்துல மறைஞ்சு போயிருந்தாருங்க தொழில் ரீதியாவும் பாத்தீங்கன்னா பெரிதளவுக்கு லாபங்கள் இல்லாம ஓரளவுக்கு லைஃப வந்து லீட் பண்ணி கொண்டு போறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டுதான் முன்னுக்கு வந்திருக்கீங்க நிறைய பேர் அப்போ தொழில் ரீதியாவும் பிரச்சனை வேலை ரீதியாவும் பிரச்சனை குடும்ப வாழ்க்கையிலயும் பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஒரே கும்பம் சதயத்துல போற அளவுக்கு பிரச்சனை மேல பிரச்சனை தான் இருந்திருக்கும் ஆனாலும் ராசிக்குள்ள ராகு இருக்கார் குரு பார்வை வாங்கி இருக்கிறதுனால எதையும் சமாளிக்கின்ற ஒரு திறமை உங்ககிட்ட இருக்கும் இதுவரைக்கும் சமாளிச்சு வந்திருப்பீங்க அது மட்டும் இல்லாம ராசிக்கு ஏழாம் மரத்துல சூரியன் வலுத்து மாத்திய முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் அப்போ இந்த காலகட்டங்கள்ல திருமணம் போன்ற விஷயங்கள் செய்யலாம் நண்பர்களால் ஆதாயங்கள் உண்டு கூட்டு தொழில் ஓரளவுக்கு கை கொடுக்கும் சரிங்களா அது மட்டும் இல்லாம ராசிக்கு பாக்கிய ஸ்தானமான ஒன்பதாம் இடத்துக்கு மாஃபிகை இரண்டாவது பொதுல செவ்வா அமர்ந்து தன்னுடைய மூன்றாம் வீட்டை பார்ப்பார் அப்போ முயற்சிகளுக்கு தகுந்த வெற்றிகள் அப்படி மாஃபிகை இரண்டாவது பொதுல கிடைக்கும் ஓரளவுக்கு முழு மூச்சோட சில காரியங்கள்ல இறங்கி ஜெயிச்சு காமிப்பீங்க மாற்றங்களை அதிகமாக பார்க்க போறீங்க வாழ்க்கையில ஒரு சேஞ்சஸ் நீங்க எதிர்பார்க்குறீங்கன்னா ரொம்ப நாளா லைஃப் ஒரே மாதிரி போயிட்டு இருக்கு ஏதாச்சும் ஒரு சேஞ்ச் நடந்தா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு யோசிக்கிறீங்கன்னா சோ இந்த டைம்ல அந்த சேஞ்சஸ் கண்டிப்பா கிடைக்கும் குறிப்பா வேலை ரீதியா ஒரு இடமாற்றம் ஒரு தொழில் மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தற்போது கிடைக்கும் இரண்டாவது உடன் பிறந்த இரத்த சார்ந்த உறவுகள் சம்பந்தப்பட்ட வழியில இருந்த கருத்து வேறுபாடுகள் பிரச்சனைகள் இது போன்ற விஷயங்கள் குறையும் அதே மாதிரி இருந்தால வரைக்கும் உங்களுக்கு கிடைக்காத அங்கீகாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கோட்டு கேட் கேசு வழக்குகள் சார்ந்த விஷயங்கள் வெற்றியை கொடுக்கும் ஏன்னா அந்த மூன்றாம் இடம் பதினோராம் இடம் வெற்றியை குறிக்கின்ற ஸ்தானம் சரிங்களா பதினோராம் அதிபதி பதினோராம் வீட்டை பார்த்துட்டு இருக்காரு குரு பகவான் மூன்றாம் அதிபதி மூன்றாம் வீட்டை பார்க்க போகிறார் சரிங்களா செவ்வா மாத்விய இரண்டாவது பகுதியா பார்ப்பார் சோ அப்போ உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் கண்டிப்பாக முயற்சிகள்ல வெற்றியை கொடுக்கும் வழக்குகள்ல வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் இரண்டாவது மாத்வி இரண்டாவது பகுதியில சுக்கரன் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வருவாருங்க இந்த ஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஏழாம் இடத்துக்கு சுக்கன்னு வரும்போது நிச்சயமாக கலத்தரம் கலத்தரம் சம்பந்தப்பட்ட வழியில ஒரு சில ஆதாயங்களை உண்டு பண்ணி கொடுப்பாருங்க திருமணம் போன்ற விஷயங்கள் நடத்தி கொடுப்பாருங்க அதே மாதிரி இந்த காலகட்டங்கள்ல எட்டாம் இடத்துல புதன் உச்சம் பெற்ற அமைப்புல சூரியனோட சேர்ந்து பார்வை வாங்கியிருப்பாரு அப்போ தந்தைக்கு சிறப்பு கிடையாது சரிங்களா தந்தையினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கணும் அதே மாதிரி எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்துல வளர்க்கும் போது என்னன்னா பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் அவ்வளவு எளிதில யாருக்கும் வாக்கு கொடுக்க கூடாது மாசி இரண்டாவது பகுதியில் குடும்ப வாழ்க்கையில இந்த மாதம் முழுக்கவே நீங்க வச்சுக்கீங்களா பொறுத்த வரைக்கும் இந்த வாக்குவாதங்கள் கருத்து வேறுபாடுகள் வாய் சண்டைகள் இருந்துதான் இருக்கும் அது சரியாகவே சரியாக சரிங்களா அப்போ என்ன பண்ணணும் நிறைய இடத்துல நீங்க வார்த்தையை விடக்கூடாது முடிஞ்ச வரைக்கும் சில இடங்கள்ல மௌனமா இருந்துட்டு நடத்த கடந்து போறது சிறப்பா இருக்கும் எப்பவுமே என்னைக்குமே நம்ம வந்து எல்லா இடத்துலயும் எல்லா மனிதர்கிட்டையும் வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா வாக்குவாதங்கள் செய்யணும் தகுதிக்கும் திறமைக்கும் குறைவான சில இடங்கள் குறைவான நபர்கள் இருக்கும்போது அவங்க கிட்ட நம்ம கண்டுக்கணாம போயிடணும் எல்லாருக்கிட்டையும் நீங்க இறங்கி போய் சண்டை போட்டீங்கன்னா உங்களுக்குதான் வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமா ரெண்டாவது இந்த மாதம் ஒரு சில நபர்களால் ஆதாயங்கள் உண்டுங்க அது யார் யாருன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் வழியில இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும் அவங்களால உதவிகள் கிடைக்கும் அவங்க வழியில ஆதாயங்கள் கண்டிப்பாக உண்டுங்க ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு ஏன்னா இங்க மூன்றாம் இடம் பதினோராம் இடம் வழுக்கும் போது இது போன்ற அமைப்புல வெற்றிகளை கொடுப்பாருங்க ரெண்டாவது சுக்கரன் நல்லா இருக்க தாயார் தாய் வழி உறவுகள் சம்பந்தப்பட்ட வழியில ஆதாயங்களை உண்டு பண்ணி கொடுப்பார் தாயாரின் மூலமாக ஓரளவுக்கு சப்போர்ட் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வாழ்க்கையில் கண்டிப்பாக கிடைக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஸோ இந்த டைமை பொறுத்த வரைக்கும் நான் முக்கியமாக பேச்சை குறைச்சிக்கோங்க பேச்சை குறைச்சிக்கிட்டாவே ரொம்ப நல்லாவே நீங்கள் வருவீங்க மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி